வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான சுற்றுலா தகவலை சிந்திப்போம். அதாவது புளியஞ்சோலை நம்முடைய கரூருக்கும் Trichy க்கும் அருகாமையில் இருக்கிற துறையூரில் வந்து மிக அருகாமையில் இருக்கிற ஒரு சுற்றுலாத்தலம் புளியஞ்சோலை. அந்த புளியஞ்சோலை பற்றிய சில தகவல்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் 74 நாடு, குறள் எண் வந்து 737. இரு புனலும் வாய்ந்த மலையும் வரு புனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. அழகாக ரசித்து சொல்கிறார் ஐயன் திருவள்ளுவர். இரு புனல், மழை நிறைய பெய்யணும், அந்த மழை நீர் தேங்கி இருக்கணும், ஒரு பெரிய ஏரியில் தேங்கி இருக்கணும், அது வழிந்து அப்படியே நீரோடையாக செல்லணும். எங்கு பார்த்தாலும் இயற்கையில் சூழ்ந்த அரண், கோட்டை அரண் போல ஒரு பாதுகாப்பு அரணாக விளங்க வேண்டும். இப்படி ஒரு இயற்கை அமைப்புகள் இருந்த ஒரு நாடு தான் வந்து நல்ல நாடு அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் வந்து அருமையாக சொல்கிறார். இப்போ அந்த வகையில் இப்போ நம்ம வந்து என்ன செய்கிறோம், இன்றைக்கி இந்த குறளுக்கு பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு தகவல் இந்த புளியஞ்சோலை சுற்றுலா தகவல். அதை கேட்டு பார்த்து ரசியுங்கள். வாரம் முழுவதும் ஓயாத பணி, உழைப்பு, உடல் உழைப்பு. வாரத்தில் ஒரு நாள் கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும். ஒரு மன ஆறுதலுக்காக ஒரு நண்பர்களோடு ஒரு சிறிய சுற்றுலா சென்றால் அது மனதிற்கு வந்து ஒரு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அடுத்த நாள் நன்றாக உழைப்பதற்கு, பணி செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். அந்த வகையில் ஒரு குறைந்த பட்ஜெட்டில் சுற்றி பார்க்க வேண்டிய இடம் புளியஞ்சோலை. புளியஞ்சோலை ஒரு அழகான இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு சுற்றுலாத்தலம். ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை. கரூர்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 70 கிலோமீட்டர், Trichy யிலேருந்து வந்தாலும் ஒரு 70 கிலோமீட்டர், துறையூர்லேருந்து போனால் 30 கிலோமீட்டர். மிக அருகாமையில் இருக்கிற ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த சுற்றுலாத்தலம் இந்த புளியஞ்சோலை. நம்ம துறையூர்லேருந்து எடுத்துக்குவோமே, துறையூர் பேருந்து நிலையத்திலிருந்து பச்சை பெருமாள் மலை அந்த பகுதிக்கு போகிற வழியில் இந்த புளியஞ்சோலை அமைந்திருக்கு. துறையூர்லேருந்து போகும்போதே பார்த்தீங்கன்னு சொன்னால் சாலையின் இருபுறங்களிலும் பசுமை போர்த்திய புல்வெளிகள், வயல்வெளிகள், இப்படி கண்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. இயற்கையான காற்று சிலு சிலுவென்று வருகின்ற இயற்கையான காற்று நம்மை தழுவி செல்லும். இப்படி ஒரு அருமையான பயணம் மேற்கொள்ள வேண்டும் அனைவரும். நகரத்தினுடைய பணிச்சுமையில் இந்த மாதிரியான ஒரு சுற்றுச்சூழலில் இருந்தவங்க அந்த மாதிரியான ஒரு இயற்கையான சூழலில் ஒரு பயணம் மேற்கொள்ளும் பொழுது அது மிக சிறப்பாக இருக்கும், நல்ல ஆரோக்கியத்தை தருவதாக இருக்கும். அப்படி அந்த இயற்கை எழில் இருபுறமும் வாய்ந்த அந்த சாலையில் செல்ல செல்ல அவ்வளவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அந்த சாலை ஓரளவுக்கு அந்த புளியஞ்சோலையை நெருங்க நெருங்க ஏராளமான மரங்கள், அடர்ந்த மரங்கள் சாலையின் இருபுறமும் பசுமை போர்த்தி அழகாக காட்சியளிக்கும். அந்த பயணம் மிக சிறப்பாக இருக்கும். இப்போ புளியஞ்சோலை போகும் பொழுது பேருந்து பயணம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் மகிழுந்தில் செல்வதே சிறப்பு. அதுவும் ஒரு தனி குடும்பம், சிங்கிள் ஃபேமிலி செல்வதை தவிர்க்க வேண்டும். 2 அல்லது 3 குடும்பங்கள் ஒரு வாடகை கார் வைத்து அல்லது தனியாக ஒரு ஓட்டுநரை அமர்த்தி செல்வது சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் தாங்களே ஓட்டி கொண்டு போகும் பொழுது சில சங்கடங்கள் வரவாது, ஒரு டென்ஷன் அந்த மாதிரி போகிறதுக்கே ஒரு ரிலாக்ஸ், மன நிம்மதிக்காக போகிறோம். அதில் சில சங்கடங்கள்லாம் வரக்கூடாது. அதற்காக ஒரு ஓட்டுநரை பணி அமர்த்தி 2 மினிமம், குறைந்தபட்சம் ஒரு 2 குடும்பங்கள் சேர்ந்து சென்றால் அது சிறப்பாக இருக்கும். அதை விடவும் சிறப்பு ஒரு 3 குடும்பங்கள் சேர்ந்து ஒரு வாடகை வண்டியை அமர்த்தி செல்வது அது மிகவும் சிறப்பு. ஏன்னா ஒரு 3 குடும்பம், அவருடைய பிள்ளைகள் இப்படியெல்லாம் விளையாடி அந்த இனிமையான குரலெல்லாம் கேட்டு செல்வதே ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அப்படி போன பிறகு புளியஞ்சோலையில் ஏராளமான இடங்கள்லாம் இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. அதில் முக்கியமாக எப்படி கொடைக்கானலில் குணா குகை இருக்கிறதோ அதுபோல் புளியஞ்சோலையில் பித்துக்குழி குகை அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கு சென்று நீங்கள் இயற்கையை ரசிக்கலாம். ஆனால் தனியாக தனிநபராக செல்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். புளியஞ்சோலையினுடைய அழகை கண்டு ரசிக்கலாம். புளியஞ்சோலையில் மலையேற்றம் அதுவும் செய்யலாம். எங்கே பார்த்தாலும் அடர்ந்த மரங்கள், காடுகள், நீரோடைகள், இயற்கையான நீரூற்றுகள்லாம் அங்கே நிறையா இருக்குது. இப்படி ஒரு அற்புதமான குறைந்த செலவிலான ஒரு சுற்றுலாத்தலம் புளியஞ்சோலை. அங்கே வந்து மீன் பொரித்த உணவு அதெல்லாம் கிடைக்கும். அப்புறமா வந்து வாத்து வறுவல் அதெல்லாம் கூட அங்கே கிடைக்கும். அப்போ சுற்றி பார்க்குறதுக்கு கண்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பகுதிகளும் இருக்குது, நல்ல உணவும் அங்கே கிடைக்கிது. ஆனால் மது அருந்துவதற்கு அங்கே அனுமதி இல்லை. அதனால் நீங்கள் வந்து அங்கே வந்து காலை 8 மணிலேருந்து மாலை 5 மணி வரைக்கும் தான் அங்கே சுற்றி பார்க்குறதுக்கு அனுமதி இருக்குது. அதனால் நீங்கள் முன்கூட்டியே வந்து திட்டமிட்டு கிளம்பி அங்கே ஒரு 8 மணி 9 மணிக்கு போயிட்டால் நிறைய இடங்களை சுற்றி பார்க்கலாம். அங்கு அதிக நேரம் நீங்கள் வந்து பொழுதுபோக்குவதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஆகையினால் இந்த எளிய அருகிலுள்ள குறைந்த செலவிலான புளியஞ்சோலையை நீங்கள் வந்து பார்த்து ரசிக்க நீங்கள் திட்டமிடுங்கள். குழந்தைகளோடு சென்று அவங்க மகிழ்ச்சியை அனுபவியுங்கள். இந்த புளியஞ்சோலை சுற்றுலா தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும், மகிழ்ச்சி தருவதாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த சுற்றுலா தகவல் குறள் சிந்தனை, இரு புனலும் வாய்ந்த மலையும் வரு புனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு என்ற அருமையான குறள் சிந்தனையும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.